உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam. நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது கிளிநொச்சி ஏ நைன் வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சச்சதுர காணியாக மூன்று பக்கம் மதில் கட்டினபடி இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ளே நாங்கள் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டு கிணறு நல்ல தண்ணி இருக்குது பாருங்க, மேலாலே தண்ணி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பக்கம் மதிலால் கட்டியிருக்கு. இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம்ஸ்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க வாடகைக்கு கொடுக்கறதுக்காக. இந்த இடங்க இந்த இடத்துல வந்து கூடுதலாக வாடகைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு கிட்டத்தட்ட ஆறு ரூம் வந்து கட்டியிருக்கு பாருங்க. அதாவது இந்த வீட்டில் வந்து இப்போ வந்து வாடகைக்கு தான் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த வீட்டில் வந்து ஆட்கள் வந்து வாடகைக்கு தான் இருக்கிறாங்க. முதல் வந்து கெம்பஸ் பிள்ளைகள் வந்து வாடகைக்கு இருந்த வீடு, இப்போ வேறு ஆட்கள் இருக்கிறாங்க. அதோடு சேர்த்து தான் இந்த ரூமையும் கட்டியிருக்கிறார், வாடகைக்கு கொடுக்குறதுக்காக கட்டியிருக்கிறார். பிறகு அவர் அப்படியே காசுகள் பிரச்சனையால் வேலை திட்டத்தை நிப்பாட்டியிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அங்காலே உள்ளுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே குளிக்கிற செட்டப்போடு இருக்குது. இந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பள்ளம். இந்த இடத்துல இந்த இந்த பக்கம் கொஞ்சம் நீங்கள் மண் பறித்து தான் ஆகணும், கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது இந்த பகுதி, உங்களுக்கு பார்க்க தெரியும். மேலே வந்து மூலக்கை கூரை தான் போட்டிருக்கு. மேலே டேங்க், தண்ணி டேங்க் வச்சு பைப் லைன் எல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க. ஏனையின் வீதியில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. வெளியில் வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே சவர் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. காணியை நாங்கள் ஒரு அப்படியே சுற்றி வரலாம். காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு தென்னை மரம் இருக்குது. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் வந்து ஒரு மூன்று தென்னை மரம் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்பு மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, மாமரம் இருக்குது.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலி வந்து சும்மா இதாக அடைச்சிருக்கு. அந்த வேலி வந்து அந்த பக்கத்து காணிக்குரிய ஆக்களுக்குரிய வேலி தகரத்தால் அடைச்சிருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பக்கம் வந்து மதில் கட்டியிருக்கு. இதில் ஒரு வேப்ப மரம் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். வித்தியாசமான முறையில் முன்னுக்கு ஒரு பத்தி ஒன்றை இறக்கியிருக்கிறாங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளீனாக இருக்குது, நல்ல சுத்தமாக இருக்குது வீடு. உண்மையாலுமே ஒரு அளவான சிறிய வீடு தான், நல்ல சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. மேலே வந்து ஃபேன் இருக்குது, மூலக்கை கூரை தான் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாமியறை. சாமியறை வந்து பாருங்கள், மேலே இந்த ஃப்ளாட் எல்லாம் வந்து மார்பிள் பதிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது சாமியறைக்கு பக்கத்தில் இருக்கிற இரண்டாவது அறை, நல்ல பெரிய அறை தான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து எவ்வளோ நேர்த்தியான முறையில் இருக்குன்னு பாருங்களேன். இந்த சிங்கிக்கு மார்பிள் பதிச்சிருக்குது. இங்கே விறகு அடுப்புக்கு நீட்டாக செட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து பொருட்கள் வச்சு அடிக்கக்கூடிய மாதிரி அந்த ஒரு பிளாட்டும் அடிச்சிருக்காங்க. வித்தியாசமான முறையில் இருக்குது இந்த கிச்சன் உண்மையாலுமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் கீழே மேலே சிவருக்கு எல்லாத்துக்கும் மார்பிள் பதிச்சிருக்குது. வீடு வந்து சிறிய வீடாக இருந்தாலும் உண்மையாலுமே நல்ல நேர்த்தியான முறையில் சுத்தமாக இருக்குது வீடு. இந்த காணி மற்றும் வீட்டினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது.
என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொளிகள் இலங்கை முழுவதும் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டிருக்கிறோம். நேர்மையான முறையில் கொமிஷன் வேண்டி நாங்கள் வந்து இந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து எனக்கு தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து உங்களோட சொந்தக்காராக்களை விட்டு பார்க்கணுமென்றோ அல்லது வேறு புரோக்கரை விட்டு பார்த்து எடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. அப்படியான துரோக வேலைகளெல்லாம் செய்யாதீங்க. நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறீங்க, செய்யாதீங்க. நாங்கள் வந்து கொமிஷன் தான் பா வேண்டிட்டு செய்கிறோம். ஆகவே வந்து நீங்கள் வந்து நாங்களே உங்களுக்கு நல்ல விலையில் பேசி எடுத்து தருவோம். எங்களை நீங்கள் வந்து நூறு வீதம் நம்பலாம். நீங்கள் விசாரித்து பாருங்கள், எங்கள் நிலம் தளத்தை பற்றி விசாரித்து பாருங்கள். ஆகவே வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து இந்த மாதிரி வேலைகள் செய்யாதீங்க. நிறைய பேர் இப்படி செய்கிறீங்க. நாங்கள் ஓடி ஆடி வீடியோக்கள் எடுத்து எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அந்த க கஷ்டத்துக்குரிய கூலிகளை தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். ஆகவே தயவு செய்து இப்படியான வேலைகள் செய்யாதீங்க. அது அது உங்களுக்கு தான் கூடாது, உங்களோட சந்ததிக்கு தான் கூடாது. நாங்கள் எங்களுடைய வழிகளை தான் உங்களுக்கு சொல்கிறோம். எவ்வளோ மினக்கடல் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் ஈஸியாக சொந்த பந்தங்களை விட்டு காணிங்க பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகிறீங்க. எங்களுக்கும் குடும்பங்கள் இருக்கின்ற விவரங்களை நீங்கள் வந்து தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். வேறு வேறு புரோக்கர்மாரும் வந்து இந்த மாதிரி துரோக வேலையில் செய்து கொண்டிருக்காங்க. அவனவன் செய்கிற பலன் அவனவனுக்கு கிடைக்கட்டும். இதைத்தான் நாங்கள் வந்து சொல்ல விரும்புகிறோம். சரி, என்ன முக்கியமான என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.